Hello friends, welcome to Brinda's Lifestyle. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க பையனுக்கு என்ன பேருன்னு. சத்தியமாக நாங்கள் பேரே இன்னும் வைக்கல. அதனால தான் நீங்கள் கேட்குற போது நான் எங்களால் சொல்ல முடியலை கமெண்ட்ஸில்.
தேடிக்கிட்டே இருக்காங்க.
இன்னும் நாங்கள் தேடிட்டு தான் இருக்கோம், சர்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்களுமே எங்களுக்கு வந்து கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்கள் என்ன தமிழ் பேர் வைக்கலாம் அப்படின்னு. தமிழ் பேர் தானே கண்ணு?
ஆமா, தமிழ் பேர் தான்.
நல்ல ஒரு தமிழ் பேரா இந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
பாய் பேர்.
பாய், ஆமாம் பாய் பேர், பாய் நேம், பாய் பேபிக்கு ஒரு நல்ல தமிழ் பேர் சொல்லுங்கள்.
Bye baby.
அவ்வளோதான்.
Ah, thank you சொல்லுங்க.
Thank you.
ம்.
இப்போ நம்ம மசாலா பாஸ்தா செய்ய போகிறோம். பாஸ்தா வேக வைக்கிறதுக்கு தண்ணி வந்து சூடு பண்ணிட்டு இருக்கேன்.
ஃபஸ்ட்டு
இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்,
கிளாஸ் மாதிரி ஒன்று ஒன்றா ஏற்றி
கொஞ்சமாக உப்பு.
என்ன எல்லாரும் என்னை இப்படி சொல்றீங்க, நான் என்ன போலியா, நான் என்ன இதுவா,
இப்போ 2 கப் பாஸ்தா எடுத்துக்கிறேன், இதில் போட்டுக்கிறேன்.
நீ பேசலாம் அழுத்தம் திருத்தமா இருக்கும்.
பாஸ்தா வேகட்டும். பாஸ்தா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாஸ்தா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு. இது கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 தக்காளி வந்து இந்த மாதிரி பியூரியாக அரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். 1 spoon chilli powder, half teaspoon chicken masala, half teaspoon garam masala, half teaspoon மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் சீரகத்தூள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் அது வேகட்டும். பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வேக வச்சு எடுத்த பாஸ்தாவை சேர்த்துக்கலாம்.
டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இப்போ மசாலா பாஸ்தா ரெடி. ஆஃப் பண்ணிக்கிறேன். சண்டே லஞ்சு சாப்பிட்டுட்டு வெளியே கிளம்பிட்டோம். நான், ஹஸ்பண்டு, பாப்பா 3 பேரும். எங்கே போயிட்டுருக்கோம் கண்ணு?
AMRK banquet hall. அங்கே எக்ஸிபிஷன் அது.
அங்கே வந்து எக்ஸிபிஷன் ஏதோ போட்டிருக்காங்க. சரி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
இது பாரு, எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்கு.
எங்கேயோ டேமேஜ்.
இதுவும் டேமேஜ்.
ஆமாம், வேற கடையில் பார்க்கலாம்.
நாங்கள் என்னங்க பாவம் பண்ணோம்? ஒன்றுமே நல்லா இல்லை.
நிறைய இது டேமேஜ் தான். அங்கே வச்சிருங்க.
போகலாம் போகலாம். நமக்கு பாரு எவ்வளோ மழை பெய்யுது. இங்கே தான் காட்டு.
வீடியோல தெரியல மழை பெய்யுறது.
தெரியலையா? திருப்பு எவ்வளோ வேர்க்குது பாரு.
டென்ஷன் ஆகாதீங்க, வாங்க போலாம்.
டென்ஷன் இல்லை, ப்ராடக்ட் ஏதோ நல்லா இருந்திருந்தா கூட பரவாயில்ல.
நம்மள ஏமாத்திட்டாங்க, வாங்க.
டி20 நம்ம வெறுப்பேத்தாதீங்க,
கண்ணே உங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஏங்க? இது நிறைய ப்ராடக்ட் டேமேஜ் ப்ராடக்டா தான் இருந்ததுல.
நல்லாவே இல்லை.
நல்லா இதுல எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வேறையா,
இது பிராண்டடு அது இதுன்னு நானுங்க
எதுவுமே நல்லா இல்ல. ஆனா எவ்வளவு கூட்டம்.
எல்லாம் நம்மள மாதிரி ஏமாந்து போய் வந்துட்டு என்ன எடுக்கிறதுன்னு தெரியாம.
அங்க போனதுக்கு நாங்க வாங்கினது இந்த ஒரு 2 பொருள். எனக்கு ஒரு இயரிங்கு, அப்புறம் இது ஒரு பிரேஸ்லெட் வாங்கினோம். இது ரெண்டும் தான், இது எதுவுமே இல்லை.
இதுவும் ரேட்டு ஜாஸ்தி தான்.
ஓகே, இயரிங் வந்து இது அவ்வளோதான் ரேட் ஆகும், அவ்வளோதான். நான் எதுவுமே நல்லா இல்லை.
ஒஸ்ட்டு.
டிஷர்ட்னா வந்து அழுக்கா இருக்குல்ல, டிஷர்ட் அழுக்கா இருக்கு.
ஆமாம்,
ஹேண்ட்பேக், ஒயிட் கலர் ஹேண்ட்பேக்ல வந்து அவ்வளோ அழுக்கு, நல்லாவே இல்லை.
மெயினாக சரி பிராண்டட் ஷூஸ்லாம் இருக்குன்னாங்க.
ஷூஸ்க்காக தான் இவர் வந்தார். அது பார்த்தா நம்ம எடுத்து வந்து வீடியோ, அதுவே டேமேஜ்.
ஒரு ஷூ நல்லா இருக்கு, ஒரு ஷூ டேமேஜ் தான் இருக்கு.
டேமேஜில் இருக்குது. நிறைய வந்து டேமேஜாக தான் இருந்தது. Worst experience.
Worst. நாங்கள் அடுத்து மெரினா மால் போயிடலாம்.
ஆனால் மெரினா மால் போகிறோம். அதுதான் ஆக்சுவலாக பிளானே.
ஆமாம்,
இது திடீர்னு வந்தது.
இது வந்து இன்ஸ்டால ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் பிராண்டட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அதை நம்பி வந்தோம்.
அதை நம்பி வந்தோம்.
ஆமாம், சரி, அங்கே மெரினா மால் போயிட்டு பார்க்கலாம். மெரினா மால் போயிட்டு இப்போ வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கோம். ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் சாப்பிட்லான்னு பார்த்தோம் நைட் டின்னர். பட் இந்த இவன் அழுக ஆரம்பிச்சிட்டானா, அதனால வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் இப்போது.
என்னென்ன வாங்கணுன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காட்டுறேன் என்னென்ன வாங்கணுன்றதை.
சரி, ஓகே, பை.
அவ்வளோதான். பாய்.
ஆ, எங்க போனீங்க கண்ணு அப்படி தூக்கிட்டு?
எக்ஸிபிஷன் போயிருந்தோம்ல,
இது எக்ஸ்போ ஏதோ போட்டிருக்காங்கன்ட்டு அது நான்
ஆ.
அது
புலம்பிட்டு இருந்தேன்.
ஆ.
சரியான எக்ஸ்பீரியன்ஸு.
ஆ.
எனக்கு செம்ம சிரிப்பு வேற பார்த்துட்டு.
ஏன் எப்படி வந்தாங்க?
வீடியோ
பேக்கையும் அவர்கிட்ட கொடுத்துட்டேம்மா, குழந்தையும் அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து திங்ஸ் வாங்கினோமா, அதுவும் செம்ம வெயிட், அதுவும் என்னால் தூக்க முடியல, அதையும் அவர்கிட்ட கொடுத்துட்டேன்.
அது நல்லா இருந்தா கூட பரவாயில்ல, சரி போயிட்டுமேன்னு சொல்லிட்டு ஒரு 4 பொருள் எடுத்தோம்.
ஆ.
அது நல்லாவும் இல்லை. அது
போயிட்டோமே, ஏதோ ஒரு ரெண்டு பெட்ஷீட்டும் ஒரு
மேட்டு
ஆ.
த்ரெட்டில் பண்ண கூடையும் மேட்டும் வாங்கினோமா.
ஆ. ஆ.
சரி இதுவாது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினோம். அது வெயிட் ஆயிடுச்சு. மற்ற எதுவுமே நல்லா இல்லை.
ஆ.
ஒஸ்டான எக்ஸ்பீரியன்ஸ்.
அதுவும் நல்லா இல்லை. சரி வெறுங்கையோடு எப்படி வெளியில போறதுன்னு சொல்லிட்டு அதை வாங்கினோம்.
ஆமாம்,
நிறைய பேர் ஆனால் வாங்கிட்டு வாங்கிட்டு கூடிய சைடில் வச்சுட்டு தான் வெளியில போறாங்க.
ஆ. அப்படியா? நல்லா இல்ல?
ஆமா, ஆஹா, நாங்கள் அந்த கூடையோட கூடையா நாங்களும் வச்சுட்டு வெளியில வந்துட்டோம்.
அதுக்கு போய் பில் போடுறதும் நாங்கள பார்த்தோம், கூட்டமாக இருந்தது, அதனால வச்சுட்டு வந்துட்டோம்.
வாங்கலையா நீங்களும்? வச்சுட்டு வந்துட்டீங்களா?
வச்சுட்டு வந்துட்டோம்.
ம்.
ஒரே ஒரு இயரிங் மட்டும் வாங்கினான்.
இயரிங் மட்டும் வாங்கினேன்.
அதுக்கு அவ்வளோ தூரம் போனீங்க நீலாங்கரைக்கு.
ஏசி போதுமா?
ஆ.
நீலாங்கரைக்கு போனோம். ஆமாம். இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறோம். Thank you.